இப்போது வீர சாகசம் புரிந்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா. முதல் விருது பெறுபவர் திரு கே செல்வரத்னம். அடுத்து விருது பெறுபவர் வீராசாமி.
யோ நாயுடு, உங்க பேர் தான் கூப்பிடுறாங்க, போயா போய் விருது வாங்கிக்க போ.
எனக்கு விருதா?
ஆமையா, நீ தான் எங்கேயுமே கை நீட்டாதவனாச்சே, நன்னடத்துக்காக விருது கொடுப்பாங்க, போய் வாங்கிட்டு வா போயா.
யோ ஏன் தள்ளுற? பாருங்க சார், தள்ளி விடுறான்.
What is this? Who is Veerasamy?
நீ என்ன வீராசாமியா?
நாயுடு வீராசாமி.
நான் அதை கேட்கல, உன் இனிஷியல் என்னையா?
K Veerasamy.
You stupid. Medal K வீராசாமிக்கு இல்ல, ஏ வீராசாமிக்கு தான். Get out man.
Sorry sir.
ஏன்டா எந்திரிச்சிட்டீங்க?
உங்க அப்பா வந்துட்டாரா?
அவர் கிடக்குறாரு, நீங்க வந்து விளையாடுங்க.
டேய் எந்திரிச்சு போங்கடா.
டேய் நேங்கடா.
டேய் ఏమిటా అది గుండాటం? ఏడ స్కూలుకు పోలే? చెప్పురా, ఏడ స్కూలుకు పోలే?
தலைவலி.
తలవలియా? ఇక్కడ చూడరా, తలకాయ నొప్పిని తెలుగులో చెప్పు.
தெலுங்குல செப்ப முடியாது, தமிழ் தான் செப்புவேன்.
ఒరే నానా తెలుగు వాడరా.
எங்க அம்மா தமிழ் தானே, நான் தமிழ் தான் பேசுவேன். இனிமே எங்கிட்ட பேசாத, அம்மா கடையில் இருக்கு, அங்க போய் பேசிக்கோ.
தட்டா. என்னம்மா அது பழமெல்லாம் கண்ணி போயிருக்கு?
டேஸ்ட் நல்லாவே இருக்கும், எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த மேரிஸ்ன்னு சொல்லுவாங்களே பச்சை வாழை, அது இருக்கா?
சாரி, அதை விட ஸ்வீட்டா இருக்கும் விருப்பாச்சி, அது தரவா?
விருப்பாச்சியா? வித்தியாசமான பேரு, கேட்கவே ஸ்வீட்டா இருக்கு. ஒரு டஜன் கொடுங்களேன், மனம் போல சாப்பிடலாம்.
ஓ,
பாவா எப்போ வந்தீங்க? உள்ள போய் காஃபி சாப்பிட்டீங்க, நான் வியாபாரத்தை முடிச்சிட்டு வந்துடுறேன். எங்க ஒரு டஜன் போதுமா இல்ல ரெண்டு டஜனா தரட்டுமா?
ஐயோ, அவங்க கேக்குறத பார்த்தா இந்த கடையே வாங்கணும் போல இருக்குது. ஆனா வருமானம் தான் பத்தல. பரவாயில்ல, நீங்க ரெண்டு டஜனே கொடுங்க.
தரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொய்யா கனி இருக்கா?
ஆ
கொய்யா கனி, மாதுளை.
இருக்கே, அதுவும் இருக்கே.
சின்ன பாப்பா இக்கறா,
பாவா பிஸியா இருக்கேன் பாவா,
நான் கூப்பிடுறேன்ல, வா.
கொஞ்சம் இருங்க, என் ஹஸ்பண்ட் கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். யாரும் போயிடாதீங்க. என்ன பாபா
இத பார், நீ முதல்ல அந்த பழக்கடையை மூட போறியா இல்லையா?
நல்ல வெயில் வந்திருக்கீங்க.
வேத்திருந்தா பரவாயில்ல, நீ அந்த கடையை மூட போறியா இல்லையா?
நான் இடம் இருக்கீங்க, காஃபி கொண்டு வரேன்.
இத பாரு, நீ காஃபி பின்னால பேச மாத்தாத. நீ சால சீரியஸ் மாட்டாடுத்து நானு.
இப்ப என்ன என் மேல சந்தேகப்படுறீங்களா?
சி சி நீ நெருப்பாச்சே, அவ்வளவு சீக்கிரம் உன்னை ஒருத்தன் தொட விட்டுருவே என்ன? நீ கடையில பழம் கொடுக்கும் போது கூட நான் கவனிச்சிருக்கிறேன், யாரு கையும் பற்றக்கூடாதுன்னு நேக்கா தட்டுல வச்சாலும் இப்படி நீட்டுறேன்.
மேடம், கொய்யா கனி கேட்டேனே.
Please just five minutes.
என்ன ஃபைவ் மினிட்ஸ்? யோ, நாளைல இருந்து வேற இடம் பாத்துக்கோங்க, இந்த கடையை நான் மூட போறேன்.
யோ, இது எங்க ஆன்ட்டியோட கடை. ஆன்ட்டிக்கு எங்களுக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கே வேற. அவங்க போன்னு சொல்லிட்டா நாங்க போய்க்கிறோம்.
சின்ன பாப்பா, நீ எல்லா விஷயத்திலையும் தங்கம். இந்த கடை சமாச்சாரத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கிற? இது என்னுடைய கௌரவ பிரச்சனை.
டம்ளரை பிடிங்க பிடிங்க. இன்னைக்கு கவர்மெண்ட்ல வீர பதக்கம் கொடுக்குறாங்கன்னு போனீங்களே, எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க?
இல்ல, அது ஒரு அஞ்சாறு கிடைக்க வேண்டியது, எல்லாமே மயிரலியில மிஸ் ஆயிருச்சு.
வருஷம் வருஷம் இப்படிதான் மிஸ் ஆகுதா?
அது
சொல்லுங்க.
இல்ல, அடுத்த வருஷம் எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு பதக்கமாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இதே வீதியில நாலஞ்சு போலீஸ்காரங்க இருக்காங்க. நாளைக்கு அவங்க பொண்டாட்டி எல்லாம் கொள்ளையடியில ஆளுக்கு ஒரு பதக்கத்தை கொண்டு வந்து நீட்டுவாங்க. நான் மட்டும் வெறுங்கையை வீசிட்டு போனா என் கௌரவம் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் சங்கோச்சமா தான் இருக்கும்.
ஹெட் கான்ஸ்டபிள் போஸ்ட்ல உன் புருஷன் அஞ்சாறு வருஷமா ஆணி அடிச்ச மாதிரி இருக்காரு, ப்ரமோஷன் எதுவும் கிடையாதான்னு என்ன குத்தி காட்டுறாளுங்க. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் அதிகப்படியா துயர், துக்கம், சங்கோச்சம் எல்லாமே சேர்ந்துதான் இருக்கும்.
யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாம எல்லா துக்கத்தையும் மனசுல போட்டு புழுங்கிட்டு இருக்க. நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க. போய் போய் ஒரு போலீஸ்காரனுக்கு பொண்டாட்டியா போறேன்னு எங்க அம்மா அப்பவே சொன்னா, பாவி நான் கேட்காம போயிட்டேன்.
ஐயோ, ஏன் இது சின்ன பாப்பு ஒத்து யாரோ ஒத்து. நீ இழிச்சு வாய்த்தனமா இருந்தா எல்லா பொம்பளையும் எல்லாரும் தான் பேசுவாளுங்க. அவளுக்கு புருஷன் யோகியமா? அவளை பத்தி எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஊருக்கு ஒரு கூத்தியா வச்சிருக்கான், ஊருக்கு ஒரு ஸ்டெப்னி வச்சிருக்கான். நான் அப்படியா ஆறு மணிக்கு டியூட்டி முடிஞ்சதும் கரெக்டா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வீட்டுக்கு வந்து உன்னையே சுத்தி சுத்தி வரல. என் புருஷன் கால் தூசுக்கு வருவான் உன் புருஷன் நீ ஒவ்வொருத்தையும் அடிச்சு பேசியிருக்க வேண்டாம். எல்லாரும் என் வீக் பாயிண்ட் பேசினா நீ பிளஸ் பாயிண்ட் பேசிருக்க.
ఒరే ఒరే చాలరా నీ ప్లస్ పాయింట్. ఒట్టు ప్లస్ పాయింట్ అన్నం పెడుతుందా?
అసలు నీకేం తెలియదు, నువ్వు గమ్మటుండు.
நான் இந்த வீட்டு மருமகம், எது பேசினாலும் தமிழ் எனக்கு புரியுற மாதிரி பேசினா போதும்.
உனக்கு சப்போர்ட் தாண்டி நான் பேசுறேன். ஏண்டா உனக்கு எவ்வளவு சம்பளம் வருது?
எல்லாம் புடிச்சது போக எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வருது.
அந்த எட்டுநூறுல என்ன செலவு பண்ணி குடும்பம் நடத்த நினைக்கிறேன். இப்ப இருக்கிற விலைவாசில நீயும் நானும் உன் பொண்டாட்டி மூணு பேரும் சாப்பிடறதுக்கு சரியா போயிடும். வீட்டுல மத்த செலவே இல்லையா? உங்க அப்பா சொல்ல பார்த்தாதுன்னு நீ வேற ஒழுங்கா குடிக்க மாட்டே. பேசுடா. மாசம் ஆனா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு மட்டும் என்ன செலவாகுதுன்னு தெரியுமா உனக்கு?
நல்லா கேளுங்க. கல்யாணம் ஆகி முதல் ராத்திரி எனக்கே சொன்னேன், குழந்தை இப்ப வேணாம் பாவா, உங்களுக்கு ப்ரமோஷன் வரட்டும்னு. இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு இருக்கட்டும்னு அவசர அவசரமா அவனை கொடுத்துட்டாரு.
అది దేవుడిచ్చాడు.
ரெண்டாவதுக்காவது கேப் கொடுங்கன்னு சொன்னேன், துள்ளி குதிச்சுட்டாரு. ஆம்பளைங்களுக்கு வாயில தான் சொல்ல முடியும். நான் போட்டாச்சு, தாள் போடுனா போட்டுதானே ஆகணும்.
ஏய், உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, நீ ஏன் தாள் போட்டதே இல்லையா?
வாய் மூட. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. வீட்டுக்கு விருந்தாளுங்க வந்திருக்காங்க, ஒரு நாளைக்கு வாசல்ல போய் படுடான்னா ஆயிரத்தி எட்டு சாக்கு சொல்லுவே நீ.
சரி, அது என் வீக்னஸ். அதையும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு என்ன அர்த்தம்? அதுக்கும் என் வாசல்ல கடை வச்சிருக்க என்ன சம்பந்தம்?
நிறைய சம்பந்தம் இருக்குடா. எதிர் வீட்டுக்காரன் உன்ன மாதிரி ஹெட் கான்ஸ்டபிள் தானே, அவருக்கு மூணு ஆட்டோ ஓடுது. எப்படி உங்களுக்கு கையில நீட்ட வேண்டியதானே? அது கூட சாமர்த்தியம் இல்ல. பாக்கெட் எடுக்கிற பெருசா
இருங்க இருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு போலீஸ்கார பொண்டாட்டி அம்மாவும் பேசுற மாதிரியா பேசுறீங்க? இந்த வீரசாமி நாயுடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்க போறேன். ஐ மீன் எடுத்துக்காட்டு. நான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒரு வீரப்பதக்கம் கூட வாங்க மாட்டேன், அது வேற சமாச்சாரம். ஆனா வெளியே கை நீட்டங்கிற ஒரு கரும்புள்ளி எந்த காரணம் கொண்டு வாங்க மாட்டேன். இது அம்மா பையனை ஒட்டு.
இதுதான் கௌரவம்னு நினைச்சேன்னா கடை பத்தி பேசாதே. வாய் மூடிக்கிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு வா.
ஆஞ்சநேயரே, இந்த சூடம் நான் கொடுத்த சூடம்னு நினைச்சுக்கோ. ஆஞ்சநேயரே, ராமருக்கு நீ எப்படியோ அப்படித்தான் நான் உனக்கு. இன்னும் சொல்ல போனா நீ ராமரை மட்டும்தான் கும்பிடுவேன். ஆனா நான் ரோட்ல ஒரு குரங்காட்டி குரங்கை கூட்டு போனா கூட அதுக்கு கன்னத்துல போட்டு கும்பிட்டுக்குவேன். அப்படிப்பட்ட என்ன சோதிக்கலாமா? எனக்கும் போலீஸ் உத்தியோகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எங்க அப்பனும் தாத்தனும் போலீஸ் உத்தியோகத்துல இருந்தாங்கிறதுக்காக எங்க அம்மா என்ன மாட்டி விட்டுருச்சு. கேஸ் பிடிக்கலன்னா பெரிய ஆபீசர் திட்டுறாங்க, காசு வாங்கலன்னா பொண்டாட்டி அம்மாவும் திட்டுறாங்க. அவ்வளவு எதுக்கு, என் பையனே என்ன மதிக்க மாட்டேங்கிறானே. உன் வால்ல நெருப்பு வச்சு விட்டப்போ நீ என்ன அவஸ்தையை அனுபவிச்சியோ அதை விட மோசமான ஒரு அவஸ்தையை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இத பாரு ஆஞ்சநேயரே, உண்மையிலேயே உனக்கு சக்தி இருந்தது, என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்ன காப்பாத்த ஆஞ்சநேயா, காப்பாத்து.
குட் மார்னிங் ஏட்டையா.
எப்பவுமே நீ எனக்கு குட் மார்னிங் சொல்ல மாட்டிய.
நேத்து சமாச்சாரம் கேள்விப்பட்டதுல இருந்து ஒரு பயம் வந்துருச்சு.
நேத்தை சமாச்சாரமா?
வாங்க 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 வாங்க, கைய கொடுங்க. வாழ்த்துக்கள்.
எதுக்கு?
நேத்துன்னு பார்த்து நான் லீவ் போட்டேன். இப்பதான் நம்ம ஆளுங்க எல்லாம் விஷயத்த சொன்னாங்க. நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அசத்திட்டீங்களாமே.
ஐயோ, யார் பார்த்தது?
யாரா? ஊரே பார்த்ததுங்க. கண்கொள்ளா காட்சியாச்சே அது.
சும்மா சொல்லக்கூடாது, அடி ஒண்ணும் இடி மாதிரில இறங்குச்சே.
என்ன எகரலு, என்ன ஜம்பிங்க,
சும்மா தாவி தாவில அடிச்சிங்களா?
நேத்து வரைக்கும் எனக்கெல்லாம் போலீஸுங்கிற ஒரு உணர்ச்சியே இல்லாம இருந்தது. ஆனா நேத்து நீங்க விளையாண்ட விளையாட்ட பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் போலீஸுங்கிற ஒரு புது உணர்ச்சியே ஏற்பட்டதுங்க.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
ஐயா வர.
Thank you mister Veerasamy. நேத்துக்கு நீங்க ஒரு நாள் அடிச்ச அடியில என்ன தூக்கி கன்னியாகுமரியில போட்டாங்க.
ஐயா என்ன சொல்றீங்க?
எனக்கு டிரான்ஸ்பர் வந்துருச்சுடா. மிஸ்டர் வீராசாமி, உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஷனுக்கு இனிமே நீங்க தான் சப் இன்ஸ்பெக்டர்.
நான் சப் இன்ஸ்பெக்டரா? என்னால நம்பவே முடியலையே.
என்னால மட்டும் நம்ப முடியுதா? நேத்து ஒரு நாள் அடிச்ச கூத்துல என்ன ஓரம் கட்டிட்டியே. நல்லா இரு, வரேன்பா.
போலீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு என்ன காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுத்திருக்காங்கன்னு எனக்கே புரியலையே.
தமாஷ் பண்ணாதீங்க. தலைவட்டி தாண்டவர் என்ன சாதாரண ஆளா? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விட்டு இருந்த கேடி. நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அவனை நடு ரோட்ல அடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதுக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்களா என்ன?
நேத்து பட்ட பகல்ல தாண்டவராயனே நான் அரெஸ்ட் பண்ண?
ஆமா
ஐயா, இயற்கையிலே நீங்க ரொம்ப சாதுதான். ஆனா நேத்துன்னு பாருங்க, உங்களுக்கு அப்படி ஒரு கோவம் வந்துருச்சு. தாண்டவராயனை அவன் ஆட்களை பின்னு பின்னு பின்னிட்டீங்களே.
அதனால தானே இவ்வளவு நேரம் நாங்க பாராட்டிட்டு இருக்கோம்.
இத பாரு ஆஞ்சநேயரே, உண்மையிலேயே உனக்கு சக்தி இருந்தது, என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்ன காப்பாத்து ஆஞ்சநேயா, காப்பாத்து. புரிஞ்சிருச்சு. ஜெய ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயரே, எனக்கு புரிஞ்சிருச்சு, தெளிவா புரிஞ்சிருச்சு. கலியுகத்துல உன்னுடைய பக்தன் வீராசாமி நாயுடு கஷ்டப்படக்கூடாதுன்னு இனிமே நீ தினம் தினம் என் ரூபத்துல வந்து பல திருவிளையாடல்கள் நடத்த போறேன். ஏமே கரெக்ட்? ஆனா ஆஞ்சநேயரே, நீ என் ரூபத்துல வெளியே சுத்திட்டு இருக்கும்போது நானும் வெளியே சுத்தினேன்னா அது மத்தவங்களுக்கு எல்லாம் குழப்பத்தை உண்டாக்கிறாது. அதனால நீ எப்ப வெளியே வருவ, அப்ப நான் என்ன பண்ணணும்னு கரெக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதை நான் கரெக்டா ஃபாலோ பண்ணிடுவேன்.
என்ன
கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஐயாவுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க.
ஏன் சின்ன பாப்பா?
இன்னிலிருந்து நீங்க சப் இன்ஸ்பெக்டர் கிடையாது.
ஐயோ, வேலை போயிருச்சா? ஆஞ்சநேயா!
ஐயோ, அது இல்ல பாவா, இன்னிலிருந்து நீங்க special branch crime inspector.
Special special branch கிரைம்னா அது சப் இன்ஸ்பெக்டரோட கீழ இல்லையே?
இல்ல இல்ல, ஃபீல்ட் ஆபீசர் மாதிரி.
அப்படியா?
இனிமே நீங்க காக்கி ட்ரெஸ்ஸே போட வேண்டாம், கோட்டு சூட் போட்டுட்டு சும்மா ஆபீசர் மாதிரி போலாம்.
நிஜமா சின்ன பாப்பா?
ஏ, இது ஆர்டர் பாவா.
இல்ல, உன் அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் வராது, நீ சொன்னா சரிதான். ஆஞ்சநேயரே, நீ மலை, நான் மடு, நீ சாட்ட, நான் பம்பரம். ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே ஆஞ்சநேயா.
பாவா, என்ன பாவா இந்த நேரத்துல பஜனை பாடிட்டு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு ஏதோ பண்ணணும் போல இருக்கு எனக்கு.
ஒண்ணு பண்ணுவோமா? ரூம்குள்ள போலாமா?
இல்ல சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னியே, சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறதா.
அது சரி. ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து இதே ரூம், இதே கட்டில், இதே பெட், போர் அடிக்குது பாவா.
அது வாஸ்தவம் தான் சின்ன பாப்பு. ஆனா வீராசாமிக்கு வசதி அவ்வளவுதானே.
நான் நான் செலவு பத்தி கவலைப்பட போறது இல்ல. இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு வித்தியாசமான விருந்து தர போறேன்.
எப்படி
சொல்றேன். என் சீட்டு பணம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு நேரா நாம ரெண்டு பேரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கா போய்
அங்க ஒரு ஹனிமூன் காட்டேஜ் புக் பண்ண போறோம்.
ஹனிமூன் காட்டேஜ் புக் பண்ணி
ఒరేయ్ మనవడా, ఎక్కడికి వెళ్ళిపోయావురా? ఎంతసేపు నాయనమ్మా నాయనమ్మా అని నా చెంగు పట్టుకుని వదిలేవాడు కాదు. ఒరే తండ్రి.
இந்தாம்மா. அம்மா ఏడవదమ్మా, నీ మనవడు వచ్చేస్తాడమ్మా.
என்னைய వచ్చేసాడు போயாசாடு, புள்ள எங்க போனான்னு பார்க்காம அம்மா புள்ளைய உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கீங்களே.
ஏய் வீடு வந்துருச்சு, இறங்கி போ.
அப்ப நீ
நான் உனக்கு லாலிபப் வாங்கிட்டு வரேன் போ.
அத்தா இருக்குதே.
சரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் போடா.
சரி. என்னங்க பையன் உங்களை பார்த்து அதிர்ச்சி அடையறான்?
அதான் எனக்கு புரியல, என்னடா ரெட்டலை காமிக்கிறேன்?
எனக்கு ரெண்டு அப்பா.
என்ன குழந்தை ரெண்டு அப்பாங்குது?
குழந்தை அநேகமா பொய் சொல்லாது.
ஆமா ஆமா, இதுல ஏதோ விவகாரம் இருக்குது.
கேட்டியாடி, நேரத்துக்கு ஒரு துணி மாத்திக்கிட்டு இப்படி சிரிப்பு கட்டினியே, இப்ப எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு பாரு.
நானா சொல்லிட்டு நின்னேன், அவங்க சொன்னா நீங்களும் சொல்லிடுவீங்களா? நீ போட்ட கோழி வாடகைங்க. ஏய், உனக்கு இவர் மட்டும் தான் அப்பா?
இல்ல, எனக்கு ரெண்டு அப்பா.
ஐயோ,
எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா.
சும்மா இருங்க. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அவன் ரெண்டு அப்பா நீங்க கிக்கு கிக்குன்னு சிரிக்கிறீங்களா?
இல்ல சின்ன பாப்பு, there is a matter. இத்தனை நாளா உங்ககிட்ட மூடி வச்சிருந்த ஒரு ரகசியத்தை இன்னைக்கு சொல்ல போறேன். Come come inside.